பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மல்லா நபிய பஅதா அம்மா பாத். நாம் இதுவரைக்கும் ஷுரூத்து தயம்மும், தயம்முடைய நிபந்தனைகள், அஸ்பாபு தயம்மும், தயம்மும் உடைய அதாவது தயம்மும் செய்வதற்குரிய காரணங்கள் மற்றும் தண்ணீரை புழங்க முடியாமைக்குரிய காரணங்கள் என்று தயம்முடைய பாடத்தினுடைய விடயங்களை அவதானித்தோம். இன்று வாஜிபாத்து தயம்மும், தயம்முடைய கடமைகள், இதற்கு அர்கான் என்றும் சொல்லப்படும். ஏழு அர்கான்கள், ஏழு வாஜிபாத்கள் இருக்கின்றது. அதில் முதலாவது தான் நீயத்து வைக்கிறது. நியத்து வைக்கும் பொழுது நாம் முக்கியமாக அவதானிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒருவர் தயமும் செய்கிறேன், தொழுகைக்காக தயமும் செய்கிறேன் என்றெல்லாம் நியத்து வைத்தால் அந்த நியத்து கூட மாட்டாது. இதன் மூலமாக தொழுகையும் நிறைவேற்ற மாட்டாது. அப்படியென்றால் இந்த தயமும் பொழுது நியத்து வைக்கக்கூடிய முறை என்னவெனில், நவைத்து இஸ்திபாஹத்த தயம்முமி லிஃபர்தி ஸலாத்தி, ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தயம்முமை ஆகுமாக்க தேடுகின்றேன். இது அரபியிலே தான் நியத்து வைக்க வேண்டும் என்பது அல்ல, மாற்றமாக இவர் உள்ளத்தில் வேண்டிய மொழியில் வைத்து கொள்ளலாம். தொழுகையை, ஃபர்லான தொழுகையை ஆகுமாக்குவதற்கு தயம்மும் செய்கின்றேன். பொதுவாக ஒருத்தர் நான் தொழுவதற்காக தயம்மும் செய்கின்றேன் என்று தயம்மும் செய்வதன் மூலமாக இது நிறைவேற மாட்டாது என்கிறதனை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அத்துடனே லா தக்ஃபி நியத்து ரஃப்இல் ஹதசி, ஹதஸை சிறு தொடக்கை நீக்கிறதுக்கு தயமும் செய்கின்றேன் என்று ஒருவர் நியத்து வைத்தாலும் கூட அந்த தயமும் கூடிவிட மாட்டாது, நிறைவேற மாட்டாது. காரணம் என்ன என்றால், தயம்மும் என்கிறது ஹதஸை அதாவது தொடக்கை நீக்க மாட்டாது. அது ஒரு சலுகை, நீர் இல்லாததின் காரணமாக ஒரு சலுகைக்காக வேண்டித்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் நவைத்து இஸ்திபாஹத்த தயம்முமி லி ஃபர்லி ஸலாத்தி, ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தயம்முமை ஆகுமாக்க தேடுகிறேன் என்று தான் நியத்து வைக்க வேண்டும். மேலும் நியத்து வைக்கக்கூடிய நேரத்தில் கட்டாயம் இந்த ஃபர்து என்ற வார்த்தையும் குறிப்பிடப்பட வேண்டும். கடமையான ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவது என்ற அந்த வார்த்தையும் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். என்றாலும் லுஹருடைய ஃபர்லை, அசருடைய ஃபர்லை என்று குறிப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால் ஒருத்தர் லுஹருடைய தொழுகைக்காக வேண்டி நியத்து வைத்து தயமும் செய்தார்.
அதன் மூலம் அவர் அசர தொழுதாரு. உதாரணத்துக்கு லொஹர் என்று சொல்லி தப்பான தவறான முறையில் நியத்தை வைத்தார் அசருடைய நேரம், ஆனாலும் அசரைத்தான் தொழுதாரு என்றாலும் கூட அந்த தயமும் கூடிவிடும். இன்னும் நீங்கள் தயமும் செய்யக்கூடிய நேரத்தில் ஃபர்லையும் நஃப்லையும் இரண்டையும் நியத்து வைத்து வைக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக நான் அசருடைய ஃபர்லையும் ஒரு நஃப்லான தொழுகையையும் ஒரு சுன்னத்தையும் நியத்து வைக்கிறேன் என்று நீங்கள் நியத்து வைத்து தொழுவதற்கு முனைந்தால் உங்களுக்கு அந்த ஃபர்லு மட்டும்தான் கூடுமே தவிர அந்த நஃபுல் கூட மாட்டாது. மாறாக நீங்கள் நான் ஃபர்லு தொழுகையை ஆகுமாக்க தேடி தயமும் செய்கின்றேன் என்று நியத்து வைத்தால் உங்களுக்கு அதன் மூலம் ஃபர்லையும் தொழலாம், நஃப்லையும் தொழலாம். மாறாக நீங்கள் ஃபர்லையும் நஃப்லையும் என்று இரண்டையும் ஒரே நேரத்தில் நியத்து வைத்திருந்தால் உங்களுக்கு அதன் மூலமாக ஃபர்லு மட்டும்தான் கூடும் என்கிறதனையும் மறந்துவிடக்கூடாது. அல்லது ஜனாசா தொழுகைக்கு நியத்து வைத்தீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஜனாசா ஃபர்லு கிஃபாயா, அது அசில் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஃபர்லு கிஃபாயா எனும் பொழுது அது நஃபிலை தான் குறிக்கிறது. எனவே நீங்கள் ஜனாசா தொழுகைக்கு தயம்முமை ஆகுமாக்க தேடுவதாக நியத்து வைத்து தொழுதிருந்தாலும் கூட அதனின் மூலமாக உங்களுக்கு ஃபர்லான தொழுகையை தொழ முடியாது. ஜனாசா தொழுகை மட்டும்தான் தொழ முடியும். ஃபர்லான தொழுகை தொழுவதாக இருந்தால் நீங்கள் இன்னும் ஓர் தயமுமை மேற்குறிப்பிட்ட நியத்தை உடனே செய்து கொள்ள வேண்டும். அல்லது நீங்கள் நியத்து வைத்தீர்கள் வெறுமனே அஸ்ஸலாஹ், நான் தொழுவதற்காக தயமும் செய்கின்றேன், இந்த நேரமும் உங்களுக்கு அதன் மூலம் நஃபுல் தான் தொழ முடியுமே தவிர ஃபர்லு தொழுக முடியாது. ஏன் அஸ்ஸலா என்ற வார்த்தையில் நஃப்லும் உள்ளடங்குது ஃபர்லும் உள்ளடங்குது என்கிறதுனால நீங்கள் ஃபர்லியத் என்பதனை குறிப்பிடாததின் காரணமாகவும் அது உங்களுக்கு நிறைவேற மாட்டாது. நஃப்லை மட்டும்தான் தொழுது கொள்ள முடியும். அல்லது நீங்கள் ஃபர்லை மட்டும் நியத்து வைத்து விட்டீர்கள், ஏற்கனவே சொன்னதன் பிரகாரம், இப்பொழுது உங்களுக்கு நஃப்லையும் அதன் மூலமாக தொழ முடியும். இந்த நஃபுல் தொழுகைகள் உதாரணத்துக்கு ஃபர்லுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கபிலியத்தன் என்ற நியத்து வைத்து நாங்கள் தொழக்கூடிய தொழுகையாக இருக்கலாம், அதாவது ராத்திபான தொழுகை. அதோடு பாதஹு என்ற நியத்து வைத்து ஃபர்லுக்கு பின்னால் தொழக்கூடிய தொழுகையாக இருக்கலாம். அந்த நேரத்துக்குரிய அந்த தொழுகைகளை, அதாவது அசராக இருந்தால் அசருக்கு முன்னால் சுன்னத்து, லொஹராக இருந்தால் லொஹருக்கு முன் பின் சுன்னத்துகளை அந்த நேரத்துக்குரிய அந்த தயமுமோடு உங்களுக்கு தொழுது கொள்ள முடியும்.
இப்பொழுது நியத்து இந்த முறையில் நியத்து வைக்கும் நேரம் நீங்கள் இரண்டு கையையும் மண்ணிலே அடிப்பீர்கள். அந்த நேரம் முகத்தின் ஒரு பகுதியாவது அந்த மண் படும் வரைக்கும் நீங்கள் நீயத்தை நீடிக்க வைக்கிறதும் வாஜிப், கட்டாயம் என்கிறதனை ஞாபகத்தில் வைத்து இதனை செயல்படுத்துவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வார்.